வாங்க, நீங்க மனிதவளத்துறையில, அதாவது HRல உங்க கரியர் ஆரம்பிக்க போறீங்களா? அப்போ உங்க முன்னாடி ஒரு பெரிய கேள்வி இருக்கும். நீங்க ஒரு ஜெனரலிஸ்டா எல்லாத்துலயும் கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுக்க விரும்புறீங்களா? இல்ல ஒரு ஸ்பெஷலிஸ்டா ஒரே ஒரு விஷயத்துல ஆழமா இறங்கி அதுல கிங் ஆகணும்னு நினைக்கிறீங்களா? இந்த ரெண்டு பாதைகளை பத்தி நாம இப்ப தெளிவா பார்க்கலாம். இது உங்களுக்கான சரியான பாதை தேர்ந்தெடுக்க ரொம்பவே உதவும். சரி வாங்க, நம்ம என்னென்ன பார்க்க போறோம்னு ஒரு சின்ன ஓட்டம் பார்த்துடலாம். முதல்ல HRல இருக்கிற இந்த ரெண்டு பாதைகள் என்னன்னு பார்ப்போம். அப்புறம் ஜெனரலிஸ்ட்னா யாரு, ஸ்பெஷலிஸ்ட்னா யாருன்னு தனித்தனியா தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு எது செட் ஆகும்னு எப்படி முடிவு பண்றதுன்னு பார்ப்போம். ரொம்ப முக்கியமா இவங்க ரெண்டு பேரும் எப்படி சேர்ந்து ஒரு சூப்பரான டீமா வேலை செய்யறாங்கன்னு, கடைசியா டெக்னாலஜி HRோட ஃபியூச்சரை எப்படி மாத்த போகுதுன்னு அலசி ஆராயலாம்.
அப்போ நம்ம முதல் கட்டத்துக்குள்ள போலாம். HR ஃபீல்டுக்குள்ள வர்ற எல்லாருமே அவங்க கிட்டயே கேட்டுக்க வேண்டிய ஒரு அடிப்படையான கேள்வி இதுதான்.
அதாவது சிம்பிளா சொல்லணும்னா, உங்க ஆர்வம் எதுல இருக்கு? பரந்த அறிவு வேணுமா, இல்ல ஆழமான நிபுணத்துவம் வேணுமா? நீங்க எல்லாத்துலயும் கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு பெரிய பிக்சரை பார்க்க விரும்புறீங்களா, இல்ல ஒரே ஒரு விஷயத்துல ஆழமா இறங்கி அதுல இருக்கிற சிக்கலான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண விரும்புறீங்களா? இதுதான் உங்களுக்கான முதல் சாய்ஸ். முதல்ல நம்ம ஜாக் ஆஃப் ஆல் ட்ரேட்ஸ்னு சொல்ற ஜெனரலிஸ்ட பத்தி பார்ப்போம். அவங்களோட உலகம் எப்படி இருக்குன்னு ஒரு எட்டி பார்க்கலாம் வாங்க. ஜெனரலிஸ்ட நீங்க ஒரு HR டிபார்ட்மெண்ட்டோட ஸ்விஸ் ஆர்மி நைஃப்னு சொல்லலாம். ஆமாங்க, அவங்க கிட்ட எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு இருக்கும். அவங்க தான் ஒரு கம்பெனியோட முதுகெலும்பு மாதிரி. ஒரு எம்ப்ளாயிக்கு எது வேணும்னாலும் அவங்க முதல்ல தேடி போறது இந்த ஜெனரலிஸ்ட தான். அவங்களோட ஒரு நாளை எப்படி இருக்கும்னு நீங்க யோசிச்சு பாருங்களேன். காலையில ஒரு இன்டர்வியூ, மதியம் ஒரு எம்ப்ளாயி பிரச்சனை, சாயங்காலம் ஒரு ட்ரைனிங் பிளான். அப்பப்பா, அவங்க நாள் எப்பவுமே பரபரப்பா தான் இருக்கும். ஒரு எம்ப்ளாயி வேலைக்கு சேர்றதுல இருந்து அவங்களோட வளர்ச்சி வரைக்கும் எல்லா கட்டத்திலயும் இவங்களோட பங்கு கண்டிப்பா இருக்கும். ஆனா இங்க ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. இந்த வேலை வெறும் டெய்லி டாஸ்கோட நிக்கிறதில்ல. போக போக அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னரா மாறுறாங்க. பெரிய கம்பெனிகள்ல ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு HR business பார்ட்னரா மாறி அந்த டிபார்ட்மெண்ட்டோட பிசினஸ் கோல்ஸை அடைய HR மூலமா எப்படி உதவலான்னு யோசிக்க ஆரம்பிப்பாங்க.
சரி, இப்போ நாணயத்தோட அடுத்த பக்கத்தை பார்ப்போம். அதாவது நம்ம சப்ஜெக்ட் மேட்டர் எக்ஸ்பர்ட் ஸ்பெஷலிஸ்டோட பாதை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஒரு கம்பெனி வளர வளர HRல வர பிரச்சனைகளும் ரொம்ப காம்ப்ளெக்ஸ் ஆகும் இல்லையா? சம்பளம் நிர்ணயிக்கிறது, புது சட்ட திட்டங்களுக்கு அப்டேட்டா இருக்கிறது, திறமையான ஆட்களை தேடி கண்டுபிடிக்கிறதுன்னு நிறைய விஷயங்கள்ல ஆழமான அறிவு தேவைப்படும். அப்போதான் நமக்கு ஸ்பெஷலிஸ்ட் தேவைப்படுறாங்க. எல்லாத்தையும் ஒரே ஆளால பார்க்க முடியாது பாருங்க. இந்த ரோல்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா சும்மா ஒரு ஜாப் டைட்டில் இல்ல. இவங்க தான் ஒரு HR டீமோட அறிவு மையங்கள்னு சொல்லப்படுற சென்டர்ஸ் ஆஃப் எக்ஸலன்ஸ். ரெக்ரூட்டர்ல இருந்து டேட்டா அனலிஸ்ட் வரைக்கும் ஒவ்வொருத்தரும் அவங்க ஃபீல்டுல ஒரு புலி. கம்பெனிக்கு ஒரு தனித்துவமான மதிப்பை கொண்டு வர்றவங்க இவங்க தான்.
ஓகே, இப்போ ஜெனரலிஸ்டையும் பார்த்தாச்சு, ஸ்பெஷலிஸ்டையும் பார்த்தாச்சு. இப்போ உங்களுக்கான கேள்வி, இந்த ரெண்டுல உங்களுக்கு எது செட் ஆகும்? உங்க திறமைக்கும் ஆசைக்கும் எது கரெக்டான பாதை? வாங்க கண்டுபிடிக்கலாம். இந்த டேபிள் பாருங்க, ரொம்ப சிம்பிளா வித்தியாசத்தை சொல்லுது. ஜெனரலிஸ்டோட வேலை பறந்து விரிஞ்சது. அவங்களோட முக்கிய நோக்கம் எல்லா ஆபரேஷன்ஸையும் ஸ்மூத்தா கொண்டு போறது. ஆனா ஸ்பெஷலிஸ்டோட ஃபோக்கஸ் ரொம்ப ஷார்ப்பா ஒரே இடத்துல இருக்கும். அவரோட வேலை அந்த குறிப்பிட்ட துறையை இன்னும் எப்படி பெட்டர் ஆக்கலாம்னு யோசிக்கிறது. இந்த டி ஷேப் ஐ ஷேப்புங்கிறது ஒரு சூப்பரான கான்செப்ட். டீனா நிறைய விஷயங்கள்ல ஒரு பேசிக் நாலேஜ், ஆனா ஒன்னு ரெண்டுல கொஞ்சம் டீப்பா தெரியும். இதுதான் ஜெனரலிஸ்ட். ஐ ஷேப்னா ஒரே ஒரு கோடு மாதிரி, ஒரே ஒரு சப்ஜெக்ட்ல மேல இருந்து கீழே வரைக்கும் அத்துப்படி. இதுதான் ஸ்பெஷலிஸ்ட். இப்போ சொல்லுங்க, நீங்க பல வேலை செய்யும் சுவிஸ் ஆர்மி நைஃபா இல்ல துல்லியமா வேலை செய்யும் ஒரு சர்ஜனோட கத்தியா?
நீங்க எங்க வேலை செய்ய ஆசைப்படுறீங்கிறத பொறுத்தும் இது மாறும். ஒரு சின்ன ஸ்டார்ட் அப்னா கண்டிப்பா அவங்களுக்கு எல்லா வேலையும் செய்ய ஒரு ஜெனரலிஸ்ட் தான் வேணும். ஆனா ஒரு பெரிய எம்என்சில அங்க ஒவ்வொரு சின்ன வேலைக்கும் ஒரு ஸ்பெஷலிஸ்ட் இருப்பாங்க. சோ கம்பெனியோட சைஸும் உங்க ரோலை முடிவு பண்ணும்.
சோ முடிவு உங்க கையில தான். உங்களுக்கு வெரைட்டி வேணுமா இல்ல மாஸ்டரி வேணுமா? தினமும் புதுசு புதுசா சவால்கள் வேணுமா இல்ல ஒரே துறையில எக்ஸ்பர்ட் ஆகணுமா? ரெண்டுலயுமே சூப்பரான பெனிஃபிட்ஸ் இருக்கு. ஆனா இங்க ஒரு ட்விஸ்ட் இருக்கு. இது ஜெனரலிஸ்ட் வர்சஸ் ஸ்பெஷலிஸ்ட்ங்கிற போட்டியே கிடையாது. உண்மையில இது ஒரு பவர்ஃபுல்லான பார்ட்னர்ஷிப். ஆமாங்க, ஒரு நல்ல HR டீம்ல இவங்க ரெண்டு பேரும் எதிரிங்க இல்ல, ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேரும்போது தான் ஒரு மேஜிக்கே நடக்கும். அது எப்படி வேலை செய்யுதுன்னு ஒரு ரியல் லைஃப் உதாரணத்துல பாப்போமா?
சரி, இந்த நிலைமையை யோசிச்சு பாருங்க. ஒரு HR ஜெனரலிஸ்ட் இருக்காங்க. அவங்க கம்பெனில வேலை செய்யற 3 டாப் இன்ஜினியர்ஸ் ஒரே மாசத்துல வேலையை விட்டு நிக்கிறாங்க. காரணம் கேட்டா சம்பளம் பத்தலன்னு சொல்றாங்க. இப்போ ஜெனரலிஸ்டுக்கு உடனே பல்பு எரியுது. ஏன்னா அவங்க தான் பிசினஸ் கூட நேரடியா பேசுறாங்க. ஏதோ தப்பா நடக்குதுன்னு அவங்களுக்கு முதல்ல தெரியுது.
உடனே அவங்க என்ன பண்றாங்க? நம்ம காம்பன்சேஷன் ஸ்பெஷலிஸ்ட கூப்பிடுறாங்க. அவர் தன்னோட வேலையை ஆரம்பிக்கிறார். மார்க்கெட் டேட்டாவையெல்லாம் எடுத்து அனலைஸ் பண்ணி பார்த்தா, அட நம்ம கம்பெனி சம்பளம் மார்க்கெட்டை விட 15% கம்மியா இருக்குன்னு கண்டுபிடிக்கிறாரு. பாருங்க, பிரச்சனையோட ஆணி வேற கண்டுபிடிச்சாச்சு.
இப்ப பாருங்க மேஜிக்க. ஜெனரலிஸ்ட் இந்த ஆளுங்க போனா பிசினஸுக்கு எவ்வளவு நஷ்டம்னு புரிய வைக்கிறாங்க. ஸ்பெஷலிஸ்ட் டேட்டாவை வச்சு ஏன் இந்த பிரச்சனை வந்துச்சுன்னு ப்ரூஃப் பண்றாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து மேனேஜ்மெண்ட் கிட்ட போகும்போது அவங்களால நோ சொல்லவே முடியல. உடனே சம்பளத்தை மாத்த அப்ரூவல் கிடைக்குது. இதுதான் டீம் ஒர்க்.
சரி, கடைசியா எதிர்காலத்தை நோக்கி ஒரு பயணம் போலாம். டெக்னாலஜி இந்த ரெண்டு பாதைகளையும் எப்படி மாத்த போகுதுன்னு பார்க்கலாம். முன்னாடிலாம் ஹெச்ஆர்னாலே ஃபைல்ஸ், பேப்பர் ஒர்க்ஸ் தான். ஆனா இப்போ டெக்னாலஜியும் ஏஐயும் வந்ததால அந்த போரிங்கான வேலையெல்லாம் ஆட்டோமேட் ஆகிடுச்சு. அதனால இப்போ ஜெனரலிஸ்டா இருந்தாலும் சரி, ஸ்பெஷலிஸ்டா இருந்தாலும் சரி, ரெண்டு பேருமே இன்னும் ஸ்ட்ராட்டஜிக்கா யோசிக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க.
சுருக்கமா சொல்லணும்னா, நீங்க எந்த பாதையில போனாலும் சரி, எதிர்காலம் அட்மின் வேலையில இல்ல, பிசினஸ் இம்பாக்ட் உருவாக்குறதுல தான் இருக்கு. இனிமே ஜெனரலிஸ்ட் ஒரு நல்ல ஆலோசகரா மாறணும். அதே சமயம் பீப்புள் அனலிட்டிக்ஸ், AI and ஹெச்ஆர்னு புதுசு புதுசா ஸ்பெஷலிஸ்டுக்கான தேவையும் அதிகமாகிக்கிட்டே போகும்.
அப்போ நம்மளோட கடைசி கேள்வி இதுதான். டெக்னாலஜி எல்லா சின்ன சின்ன வேலையும் எடுத்துக்கிட்டா, ஹெச்ஆர்ல ஜெயிக்கணும்னு நினைக்கிற ஒவ்வொருத்தரும், அவங்க ஜெனரலிஸ்டா இருந்தாலும் சரி, ஸ்பெஷலிஸ்டா இருந்தாலும் சரி, மனசளவுல ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டா மாறணுமா? இந்த கேள்வியோட உங்களை நான் இன்னைக்கு விட்டுறேன். யோசிச்சு பாருங்க.